பாரிஸ் பாராலிம்பிக்கில் பதக்கம் வென்று தாயகம் திரும்பிய தமிழக வீராங்கனைகளுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாரிஸ் பாராலிம்பிக் தொடரின் மகளிர் ஒற்றையர் SU5 badminton போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்ற தமிழக வீராங்கனைகள் துளசிமதி முருகேசன் வெள்ளிப் பதக்கமும் மனிஷா ராமதாஸ் வெண்கலப் பதக்கமும் வென்று அசத்தினர். இதேபோல் மகளிர் பேட்மிண்டன் SH6 பிரிவில் பங்கேற்ற தமிழகத்தை சேர்ந்த நித்யஸ்ரீ சிவன் வெண்கலப் பதக்கம் வென்று பெருமை சேர்த்தார். இந்நிலையில் வெற்றி பதக்கங்களுடன் சென்னை திரும்பிய தமிழக வீராங்கனைகள் துளசிமதி முருகேசன், மனிஷா ராமதாஸ் மற்றும் நித்யஸ்ரீ சிவன் ஆகியோருக்கு விமான நிலையத்தில் மலர் மாலைகள் அணிவித்தும் மகுடங்கள் சூட்டியும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தான் பங்கேற்ற முதல் பாராலிம்பிக் போட்டியிலேயே பதக்கம் வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாக தமிழக வீராங்கனை நித்யஸ்ரீ சிவன் தெரிவித்துள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டனில் பதக்கம் வென்று நாட்டுக்கு பெருமை சேர்த்துள்ள நித்யஸ்ரீ சிவனுடன் சென்னை விமான நிலையத்தில் நமது செய்தியாளர் முத்துக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காண்போம்.
பாரா ஒலிம்பிக் போட்டியில் பேட்மிண்டன் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ள நித்யஸ்ரீ சிவன் நம்மளிடம் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். நித்யஸ்ரீ, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஜெயா தொலைக்காட்சி சார்பா. எப்படி இருந்துச்சு அந்த மூமெண்ட்? வெண்கலப் பதக்கம் வின் பண்ணிருக்கீங்க, எப்படி இருந்துச்சு?
இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் Paralympics. அதில் வந்து நான் பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சிருக்கேன். ரொம்பவே பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு டெல்லியில் வந்து இறங்கணும் காலையில். அப்போ வந்து எதுவும் ஃபீல் ஆகலை. இங்கே வந்து நம்ம தமிழ்நாடு சென்னை ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே வெளியில் வந்து நம்ம எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
இந்த வெண்கல பதக்கத்துக்கு பின்னாடி நித்யஸ்ரீயோட போராட்டங்கள்லாம் எப்படி இருந்துச்சு? எப்படி இந்த வெண்கல பதக்கம் வந்து எளிதில் கிடைச்சிச்சா, எவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைச்சதா?
எதுவுமே எளிதாக கிடைக்காது, எல்லாத்துக்கும் கஷ்டப்படணும். அப்போ தான் நம்மளை தேடி அது தானாக வரும். ஆனால் அதுக்கு கஷ்டப்படணும். நான் வந்து ஓசூரில் விளாண்டுட்டு இருந்தேன் SNS badminton அகாடமியில். அங்கேருந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி லக்னோ போயிருந்தேன், கௌரவ் சாருக்கு அண்டரில் ட்ரைனிங் பண்ணேன். ஸோ 3 வருஷம் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் தள்ளி இருந்தேன். எப்பயாவது ஒரு தடவை ஏதாவது ஒரு பண்டிகைக்கு 4 நாள் லீவ் கிடைக்கும், அப்போ தான் வந்துட்டு போயிட்டு இருந்தேன். ஸோ வீட்டிலேருந்து தூரமாக இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ அதெல்லாம் தாண்டி எல்லாம் ட்ரைனிங்லாம் நல்லா பண்ணி இத்தனை உழைப்பு போட்ட எல்லாருக்கும் ஒரு நான் மட்டும் இந்த மெடலுக்கு பின்னாடி உழைக்கலை, எனக்கு பின்னாடி ஒரு பெரிய டீமே இருக்குது. அப்பாலேருந்து ஆரம்பித்து ஸ்போர்ட்டர்ஸ், ஓஜிக்யூ எல்லாரோட பங்கும் இந்த மெடலுக்கு பின்னாடி இருக்குது. ஸோ யாரோட ஹார்ட் ஒர்க்கும் வீணாக போகலை. இன்னைக்கு ஒரு மெடலாக இங்கே நான் நிற்கிறேன். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எவ்வளோ வருஷமாக விளையாண்டுட்டு இருக்கீங்க? அதே போல் எதிர்கால இலக்கு என்ன? இந்த தடவை வெண்கலம் வந்துட்டு இருக்கீங்க, அடுத்த தடவை வந்து நம்ம என்ன மாதிரியான பயிற்சிகளை மேற்கொண்டு அடுத்து தங்கமோ வெள்ளியோ பெறணும், அதற்கான எந்த மாதிரி பயிற்சிகளை மேற்கொள்ள இருக்கீங்க?
நான் இப்போ கடந்த 8 வருஷமாக விளாண்டுட்டு இருக்கேன். ஆனால் ஒரு 3 வருஷமாக ப்ரொஃபஷ்னலாக லக்னோவில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருந்தேன், ஹெட் கோச் கௌரவ் சாருக்கு கீழே. இந்த வருஷம் முதல் தடவை பேரலிம்பிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி பிரான்ஸ் வின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இன்னும் உழைப்பு போட்டு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு நிறையா கற்றுக்கிட்டேன் இந்த பாரிஸ் போய் இந்த கொஞ்சம் நாட்களில். இப்போ திரும்பி வந்திருக்கோம். ஒரு நல்ல பிரேக் எடுத்துகிட்டு மறுபடியும் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி அடுத்து 4 வருஷத்துக்கு அப்புறம் லாஸ் ஏஞ்சல்ஸ் 28 இந்த பிரான்ஸ் மெடலை கோல்டு மெடலாக மாற்றி கண்டிப்பாக திரும்பி வருவேன்.
நிச்சயமாக இந்த முறை வெண்கலப் பதக்கம் வென்றாலும் கூட வரக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில் இன்னும் பல பயிற்சிகள் மற்றும் நல்ல ஒரு முயற்சிகளை மேற்கொண்டு வெள்ளி, வெண்கலம் அல்லது தங்கம் போன்ற பதக்கங்களை வெல்வார் என அவர் தெரிவித்துள்ளார். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தீபக்குடன் செய்தியாளர் முத்துக்குமார்.